எக்ஸிட் வந்து கிடையாது. கிடையாது மீன்ஸ் நீங்கள் சொன்ன டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். அப்படி ஜாயின் பண்ணலைன்னா உங்களுடைய செக்யூரிட்டி டெபாசிட் போயிடும். தேர்ட் ரவுண்ட்லையும் நீங்கள் அதே தான், செக்யூரிட்டி டெபாசிட் போயிடும். சொன்ன டைம்குள்ளே நம்மளுக்கு வேண்டான்னா காலேஜை ரிசைன் பண்ணிடணும். ஆல் இண்டியா கோட்டாவில் சொன்ன டேட்டுக்குள்ளே நம்மளால் செய்ய முடியலன்னா நம்மளுடைய செக்யூரிட்டி டெபாசிட் போயிடும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இன்னொரு சில பாலிசிஸ் வேறு இப்போ வந்திருக்கு. என்னென்னா, யாரெல்லாம் வந்து செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்டில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு காலேஜெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிசைன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து 10 லட்சம் அபராதம் அப்படிலாம் கூட சொல்லியிருக்காங்க. ஸோ பி அவேர். ஏன்னா நம்ம பணம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம். ஸோ கொஞ்சம் யோசிக்காமல் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவங்க வந்து அதை சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அதனால கொஞ்சம் இது பண்ணுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆல் இண்டியா கோட்டாவில் பார்த்தீங்கன்னா சொன்ன டேட்டில் வந்து